நான் +2 முடிச்சுட்டு +2 முடிச்சிட்டேன். நான் பாஸ் ஆயிட்டேன். காலேஜ் அடுத்தது காலேஜ் சேரலான்ட்டு இருந்தேன். அப்போ வந்து அத்தை எல்லாத்து மூலியமா நான் சேரலான்னு போனேன். அப்போ வந்து அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட் கேட்டாங்க. அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட் இல்லாமல் சேர்த்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
கட்சி ஆரம்பிச்சு தான் நல்லது செய்யணும்னு எதாவது இருக்காண்ணா?
இன்றைக்கு ஒரு கட்சி என்பது டெல்லியில போய் பதிஞ்சு வர்றது சாதாரண விஷயம் இல்லை. அங்க இருக்கிற இந்த boyar கம்யூனிட்டி சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் அதிகார வர்க்கத்தோடு பணபலம் படைத்தவர்களோடு சமரசம் போன காரணத்தினால் உங்களுடைய குடும்பம் தொழில் முக்கியம். வணக்கம். உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர். ஆறுமுகம்.
ஐயா, கட்சி நீங்கள் ஆரம்பிச்சதன் நோக்கம் என்னங்க ஐயா?
உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட நோக்கம் ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் உருவாக்கப்பட்ட கட்சி தான் இது.
ஐயா, இன்னைக்கு ஏகப்பட்ட கட்சிகள் வந்துருச்சு. வீதிக்கு ஒரு கட்சி, ஜாதிக்கு ஒரு சங்கம், ஊருக்கு ஒரு அமைப்புன்னு ஏகப்பட்ட அமைப்புகள் வந்துருச்சு. இதில் 10ஓட 11னா நீங்கள் எதுக்குங்க எங்களுக்கு?
தம்பி, இது ஒரு நகைச்சுவையான ஒரு வார்த்தையை நான் கேட்டிருக்கிறேன். இது 10ஓட 11 வந்த கட்சி அல்ல. ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக உன்னத நோக்கத்தோடு வந்து மக்களுக்கு நல்லது செய்வென்ற ஒரு கட்சி தான் இது. இன்றைக்கு ஒரு கட்சி என்பது டெல்லியில போய் பதிஞ்சு வர்றது சாதாரண விஷயம் இல்லை.
ஐயா, நீங்கள் என்ன ஆளுங்க?
சார், இந்த நேரத்தில் இது என்ன அவசியமான வார்த்தை எதுக்கு சார் நீங்க கேட்குறீங்க? எதுக்காக வந்தது இது? ஏன் ஜாதி பத்தி பேசுறீங்க? அதுக்கு அவசியம் என்ன
ஐயா, உரிமை குரலில் பேச வந்திருக்கீங்க, அதனால தாங்க இந்த கேள்வி கேட்டேன்.
சார்? உரிமை குரல் பேசினா ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக நான் பேச வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் குரல் கொடுக்க வந்திருக்க போது என்னை ஜாதி மதம் பேசுவதற்கு அவசியம் என்னன்னு தான் நான் கேட்கறேன் உங்களுக்கு.
ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா. ஐயா, விளிம்பு நிலை மக்களுக்கான கட்சிங்கிறீங்க. இந்த கட்சியை ஆரம்பிச்சு இது வரைக்கும் எந்த விளிம்பு நிலை மக்களுக்காக போராடி இருக்கீங்க ஐயா?
ஒன்னா ரெண்டா நிறைய செஞ்சு நீ கேட்டேன்னா உங்களுக்கு சொல்றேன் சார். சார், கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக கோவையில் கோவை தெற்கு மாவட்டத்தில் இன்றைக்கு விளிம்பு நிலை மக்களுக்கு குறிப்பாக ஆவல் சின்னாம்பாள் என்ற ஒரு கிராமத்தில் தாயும் இல்லை தகப்பனும் இல்லை ஒரு 19 வயது பெண்மணி எங்களிடத்தில் ஒரு கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கை என்னவென்றால், ஐயா நான் படிக்க வேண்டும், எனக்கு உற்றார் உறவினர் சொந்த பந்தம் யார் உதவி செய்யவில்லை, நீங்கள் செய்வீங்களா என கேட்டபோது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். நான் படிக்க வேண்டும் என்றால் படிக்கணும்னு சொன்னாங்க. அப்போ நீ என்னம்மா படிக்கன்னு கேட்டேன். நான் பிபிஐ கோர்ஸ் படிக்க வேணும். சரி, உடனடியாக என்னுடைய கட்சியினுடைய உழைப்பாளர் முன்னேற்ற ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒருங்கிணைப்பாளர் என் ஆர்வீர் அண்ணன் RT ரவிச்சந்திரனை கூப்பிட்டு அந்த பாப்பாவுக்கு என்ன வேணாலும் உதவி செய்யுங்கன்னு அவர்கிட்ட நான் முறையிட்டேன். உடனடியாக அவர் ஆவணங்கள் எல்லாம் கேட்டார். அவருடைய ஆதார் கார்டு, அவங்க அப்பாவுடைய ஆவணங்கள்லாம் கேட்கக்குள்ள அவங்க அப்பாவுக்கு டெத் சர்டிபிகேட் வாங்க வேண்டும் என்றால் வாங்கினாதான் அந்த பொண்ணு சேர்க்க முடியும் என்று தகவல் எங்களுக்கு கிடைத்தது. அப்பொழுது அந்த பொண்ணை நாங்கள் கேட்டோம். அப்போ அந்த பொண்ணு வந்து அப்பாவுக்கு எந்த வித ஆவணம் இல்லை அப்படி என்று சொன்ன உடனே இது சம்பந்தமா நீங்க யாருக்கிட்ட கேட்டீங்கன்னு நான் கேட்டேன். இதுக்கு முன்னால் இந்த இருக்கிற கிராமத்தில் உற்றார் ஒன்னே சொந்த பந்தனை சொன்னேன், ஊராட்சி மன்ற தலையிட்ட சொன்னேன், விவோ கிட்ட சொன்னேன், ஆர்ஐ கிட்ட சொன்னேன், எங்களுக்கு செவி சாய்க்கவில்லை. எங்க போனால் எங்க அப்பாவோட டெத் சர்டிபிகேட் கேட்கறாங்க, இல்லாத காரணத்தை என்னால் படிப்பு தொடர முடியலன்னு சொன்ன உடனே சரி உடனடியாக உழைப்பாளர் முன்னேற்ற அதை நான் கையில் எடுத்து உடனடியாக எந்த ஆர்ஐ கொடுக்க மாட்டார்னு சொன்னாரோ அந்த ஆர்ஐயிடம் முறைப்படி நாங்கள் கடிதம் எழுதி உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் தலையிட்டவுடன் எங்களுக்கு ஒரு 15 நாளிலே அந்த பாப்பாவுக்கு அவங்க அப்பாவோட டெத் சர்டிபிகேட்டு வழங்கப்பட்டது. காலேஜ் சேர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுடைய கட்சி ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒருங்கிணைப்பாளர் RT ரவிச்சந்திரனை கேட்டவுடன் அவங்களுக்கு காலேஜ் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் அப்பொழுது நான் அவங்களுக்கு ஒரு அறிவுறுத்தினேன், என்ன வேணாலும் உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். உடனடியாக அந்த பாப்பாவுடைய ஆவணங்கள் அவன் நேராக காலேஜுக்கு போயிட்டு அதுக்கான தேவை அத்தனை கொடுத்து காலேஜ் சீட்டு வழங்கப்பட்டது. வழங்கியவுடன் அந்த பாப்பாவுக்கு உணவும் தங்குமிடம் இல்லாத காரணத்தினால் என்ன செய்ய வேண்டும் என்று அடுத்த கட்டு ஆலோசனை செய்து அதுக்கு வந்து ஹாஸ்டல் வேண்டும் என்று அந்த பாப்பா கேட்டார். இந்த பாப்பா இருந்து MBC quota hostel இருந்து சீட்டு கிடைக்கலன்னு சொன்னாங்க. உடனடியாக இந்த கட்சி தலையிட்டு உடனடியாக அந்த பொண்ணுக்கு ஹாஸ்டல் சீட்டு வழங்கப்பட்டது. வழங்கியவுடன் அந்த பாப்பா இன்னைக்கு கொங்கு மண்டலத்தில் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கிறார். மாதம் 6000 ரூபாய் ஊக்கத்தொகையும் இன்னைக்கு அந்த பாப்பா அக்கௌண்டில் வழங்கப்பட்டுள்ளது.
இப்போ அந்த டெத் சர்டிஃபிகேட்டும் எனக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காலேஜ் சேர முடியாது, அப்ளிகேஷன் முடிஞ்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவங்க முன்னேற்ற கழகம் மூலியமா, உழைப்பாளர்கள் முன்னேற்ற கழகம் மூலியமா எனக்கு இப்போ காலேஜ் சீட்டும் கிடைச்சிருச்சு. ஹாஸ்டல்லையும் சேர முடியாதுன்னு சொன்னாங்க. இப்போ அந்த காலேஜ்லயும் நான் அந்த ஹாஸ்டல்லையும் நான் சேர்ந்துட்டேன். எல்லாத்துக்கும்.
அதே மாவட்டத்தில் அந்த ஒன்றியத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. என்னென்றால், அந்த பகுதியில் இருக்கிற boyar கம்யூனிட்டி சேர்ந்தவர் ஒரு 3 பேர் நபரிடம், அதிகார வர்க்கத்தில் இருப்பவரிடம் வேலை செய்திருக்கிறார், பணம் கொடுத்திருக்கிறார். அவரை அங்கு இருக்கிற அதிகார வர்க்கம் பணம் வாங்கி கொண்டு இவர் பணம் ஏமாற்றிய காரணத்தினால் அவர் என்ன செஞ்சார்னா, மன உடைச்சலாக போய் பணம் கேட்டு கேட்டு பார்த்தாரு, அவங்க பணம் கொடுக்கல. அதனால போய் அவங்களுடைய பேரெல்லாம் சொல்லிட்டு இவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார். தற்கொலை பண்ணவுடன் அங்கிருக்கிற அதிகார வர்க்கம் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு எந்த விதமான உதவிகரம் செய்ய முன்வரவில்லை. அப்பொழுது உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் நிர்வாகிகளும் தோழர்களும் அங்கிருக்கிற பொதுமக்களும் அந்த கிராமத்தில் சென்று அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தோடு உழைப்பாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் என் நண்பர் முனியாண்டி அவர்களை வர வைத்து அந்த பிரச்சனையை முழுமையாக ஒரு 3 நாள் இருந்து அங்கிருக்கிற இந்த boyar கம்யூனிட்டி சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் அதிகார வர்க்கத்தோடு பணபலம் படைத்தவர்களோடு சமரசு போன காரணத்தினால் உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் முன்னிருந்து அட குடும்பத்திற்கு உதவிகள் நாங்கள் செய்து கொடுத்தோம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர்ல ஒரு கிராமத்தில் நீர் ஆக்கிரமிப்பில் கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு 19 வீடுகளை அரசாங்கம் வந்து இடிக்குது. இடிச்சாலும் அவங்களுக்கு மாற்று இடம் கொடுக்கல. அதை கண்டித்து உடனடியாக அங்க போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் காலத்திற்கு ஆக வேண்டிய பொருள்களை நாங்கள் கொடுத்தோம். கொடுத்து விட்டு முதலமைச்சருக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம், இந்த மக்களுக்கு மாற்று இடம் வழங்க வேண்டும், அதனால் நல்ல இடத்தை கொடுக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் போய் முறையிட்டிருக்கிறோம். அந்த மக்கள் எங்கள் பின்னாடி நின்றிருந்தால், எங்கள் பேச்சு கேட்டிருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அழுத்தம் கொடுத்திருப்போம், மாற்று இடத்திற்கு வழங்க வேண்டும் என்று அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் போயிருப்போம்.
ஐயா, இந்த கட்சியில உறுப்பினராக சேர்றதுக்கு என்ன வழிங்க சொல்லுங்க.
உங்களுடைய குடும்பம், தொழில் முக்கியம். அது போக ஒரு நல்ல போராளியா இருக்கும் பட்சத்தில் இந்த சமுதாயத்துக்கு மாற்றம் முன்னேற்றம் வர வேண்டும் என்றால் எங்கள் கூட உழைப்பாளர் முன்னேற்ற கூட கை கோர்க்க நீங்க தயாரா என்ன வரணும்னா ரொம்ப வரவேற்க நன்றி சார். அந்த லிங்கு கொடுத்துருக்கோம், அதை கீழே போய் நீங்க இணைஞ்சிக்கோங்க.
உங்களுடைய நோக்கங்கள் முன்னேற எங்களுடைய வாழ்த்துக்கள்ங்க ஐயா. நல்லது.
நன்றி.